ஸோ உங்கள் வீடு நீங்கள் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கீங்க, இதோட ப்ரைஸ் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன, எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடு நாங்கள் எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதுதாங்க கார் பார்க்கிங். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பைக் நிறுத்தலாம். என்னோட 2 பைக் இங்கே நிற்கிது. நம்ம வீட்டோட ஸ்பெஷாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் தான். ஃபங்க்ஷன் ஏதாவது நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட் செட்டிங் தனியாக நம்ம போட தேவையே இல்லை. பாருங்க, 2 ஃபேனு, அது இல்லாமல் ஸ்டாரு, நிலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செட்டப் வந்து சூப்பராகவே இருக்கும். நம்ம வீட்டோட யூபிஎஸ் ஃபெசிலிட்டிஸ் ஒர்க் எல்லாமே நம்ம இங்கேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். சாமி ரூம் பாருங்கள், ஃபுல்லாகவே கபோர்ட் பண்ணி சும்மா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஹே காய்ஸ், நம்ம சொந்த வீட்டை விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களில் நிறைய பேர் உங்கள் சொந்த வீடு ஃப்ரண்ட் வியூ மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக காட்டுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாங்களும் சொந்த வீடு வாங்க தான் ட்ரை பண்ணுறோம். ஸோ நீங்கள் விற்கிறோன்ற பேரில் வீடியோ போட்டிருக்கீங்க. ஸோ நாங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு எதுவோ அமையும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டை ஃபுல்லாக காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் பர்சனல் மெசேஜில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்மளோட சொந்த வீட்டை ஃபுல்லாக ஒரு வியூ பாயிண்ட்டை நம்ம வந்து காட்ட போகிறோம். இந்த வீடு நாங்கள் எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய பேர் உங்களோட சொந்த வீடை விற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக இதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்து தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நம்ம வீட்டை வந்து வாட்ச் பண்ணி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ உங்களை நிறைய பேர் கேட்ட மாதிரி நம்ம வீட்டோட ஃபுல் வியூ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்ட போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியே உள்ள நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து வியூ காட்ட போகிறோம். எப்படி கட்டியிருக்கோம், எந்தெந்த ரூம் என்னென்ன சைஸ் அப்படின்றது எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். ஸோ உங்கள் வீடு நீங்கள் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கீங்க, இதோட ப்ரைஸ் என்ன, இதோட ஸ்கொயர் ஃபீட் என்ன, எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது, உங்கள் ஏரியாவில் எல்லா வசதிகளும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, நம்ம வீடோட வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய டைம் காட்டியிருக்கேன். இதுதாங்க ஃப்ரண்ட் பாயிண்ட்டு. ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஏகப்பட்ட வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதுதாங்க கார் பார்க்கிங். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பைக் நிறுத்தலாம். என்னோட 2 பைக் இங்கே நிற்கிது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பைக் கூட நிற்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு இருக்குது. நம்மளோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா சந்துக்குள்ளே. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேலே போகிறதுக்கான படிக்கட்டு, மாடிக்கு போகிறதுக்கான படிக்கட்டு இங்கே தான் நாங்கள் வந்து முன்னாடியே கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டோட யூபிஎஸ் ஃபெசிலிட்டிஸ் ஒர்க் எல்லாமே நம்ம இங்கேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். என்னோட வீட்டு யூபிஎஸ் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, உப்பு தண்ணி மோட்டர் இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து ஃப்ரண்ட் வியூ எல்லாமே காட்டியாச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். வாங்க என்னோட வீட்டுக்கு போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோடய வீடு சந்துக்குள்ளே போனால் ஃபைனலாக இருக்குது.
ஓகே கேஸ், இதுதான் என்னோட வீடு. ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 16. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டிவி, சோஃபா வந்து 3 பேர் உட்கார்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா இங்கே போட்டிருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான இடம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 16 அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஒரு 2 பேர் 3 பேர் தங்கினா ஒரு ஹால் சைஸ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டாகவே இருக்கும். நம்மளோட பெட்ரூம் சைஸுமே கிட்டத்தட்ட இதுதான். இங்கே செல்ஃப் வச்சுருக்கிறோம், கண்ணாடி மாதிரி செட்டப் கூட போட்டுக்கலாம். நாங்கள் ஆக்சுவலாக முன்னாடியே பண்ணலாம்னு நினச்சோம், சரி எதுக்கு பண்ணிக்கிட்டு அப்புறம் நாங்கள் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுட்டோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி செட்டு நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கியாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே லைட் செட்டிங் தான். நம்ம வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் தான். முழுக்க முழுக்க லைட் செட்டிங்கில் தான் நம்ம வீடே வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சி இருக்குதும். ஹால் மட்டும் கிடையாது, கிச்சன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட லைட் செட்டிங் தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸரியாக தான் நம்ம கட்டியிருக்கோம். ஃபங்க்ஷன் எதாவது நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட் செட்டிங் தனியாக நம்ம போட தேவையே இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஆல்ரெடி இன்செட் பண்ணி தான் இருக்குது. சுவிட்ச் ஆன் பண்ணாலே போதும், நமக்கு ஃபுல்லாகவே லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதை நாங்கள் வந்து மேஸ்திரிகிட்ட சொல்லி நாங்களே கேட்டு வாங்கினது. ஆக்சுவலாக நிறைய லைட் போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் கிளாரிட்டியாகவும் வீடு வந்து குவாலிட்டியாகவும் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே ஏற்பாடு பண்ணி தான் பண்ணது. இங்கே ஒருத்தர் சுற்றி பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
சட்னி அரைக்க வேணாமா? நீங்க சாப்பிட வேணாமா?
ஆமாங்க, நானும் சாப்பிடல. சரி ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானுமே விட்டுட்டேன். அங்கே பாருங்கள், நமக்காக தோசை ரெடி பண்ண போகிறாங்க. தோசைக்கல் மாவு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நமக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க தோசை. நம்ம அதுக்குள்ளே எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆக்சுவலாக என் ஒய்ஃப் வந்து அவங்க ஒர்க்கை செஞ்சுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஹால் ஃபஸ்ட்டு பார்த்தோம், அப்புறம் வந்து கிச்சன் பார்த்தோம். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ செட்டிங் முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மேட்டூர் தண்ணியே நமக்கு வெளியே வருது, மேட்டூர் தண்ணி கூட நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெட்ரூம் பார்க்க போகிறோம். பெட்ரூம் பார்க்குறதுக்கு முன்னாடி சாமி ரூம் பாருங்கள், ஃபுல்லாகவே கபோர்ட் பண்ணி சும்மா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இதுதான் என்னோட பெட்ரூமு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டம் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நான் பண்ணுவேன். டேபிளோடு இருக்குது. கட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே மரக்கட்டில் சூப்பராக நீட்டாகவே இருக்கும். ஏசி கனெக்ஷனோட வந்து பார்த்திங்கன்னா என்னோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாகவே எனக்கு இருக்குது. இந்த ரூமில் தான் என் ஒய்ஃபு பிள்ளையும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏசியுமே அடிக்கடி நம்ம போட்டு விடுவோம். வெயில் காலம் அதிகமாகிடுச்சு இல்லைங்களா, ஏசி அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எப்போவுமே என் பெட்ரூமை யூஸ் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏகப்பட்ட பொருள்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா 2 பீரோ இருக்குது, கட்டில் இருக்குது. இன்னொரு கட்டிலையும் பிரித்து அந்த ஓரமாக தான் வச்சுருக்கிறோம்.
தையல் மிஷின் இருக்குது, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. ஏகப்பட்ட பொருள் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இடமே பத்தலை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் பெட்ரூமில் அவ்வளோ விஷயம் இருக்குது. காய் சொன்ன பார்த்தீங்களா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் பாருங்கள், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ, ஒரு கட்டில் நம்ம வந்து பிரித்து வச்சோம்னு சொன்னால் அந்த ஒரு கட்டில், அப்புறம் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற கட்டில் இங்கே பாருங்கள். இடம் பத்தாதனால எல்லா பொருளையும் இது மேலேயே வச்சுருக்கிறாங்க. ஒரு பீரோ எக்ஸ்ட்ரா 2 பீரோ இருக்குது. பிள்ளையோட விளையாட்டு பொருள் எல்லாம் இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே இடமே பத்தலை. Okay, no problem. Next வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேலே ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே ஸ்டாரு, நிலா பாருங்கள், 2 ஃபேனு, அது இல்லாமல் ஸ்டாரு நிலாலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே செட்டப் வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கூலிங்காக தான் இருக்கும். கூலிங்காக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது தான் வருவாங்க. அந்த பக்கம் ஏசி போட்டிருக்கிறனால அங்கே இருந்துக்குவாங்க. இங்கேயும் வந்து ஏசி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து வந்துக்குவாங்க. ஏன்னா ரெண்டு இடமுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கூலிங்காக தான் இருக்கும். அட்டாச்சு பாத்ரூம் ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு. ஸோ உங்களுக்கு வந்து இப்போது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம வீடு எந்த அளவுக்கு ஒரு செட்டப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க எந்த மாதிரி உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வீடு வெளியே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, உள்ளே எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லி காட்டி நிறைய பேர் காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொந்த வீடு கட்டினாங்க. சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் நேரம் சரியில்லை, இப்போ வந்து வீடை சேல் பண்ண போகிறாங்க. ஓகே, சேல் பண்ண போகிறாங்க. ஓகே, நம்மளும் வந்து முயற்சி பண்ணலாம் இந்த வீடை வாங்குறதுக்குன்னு சொல்லி எவ்வளோ பேர் ட்ரை பண்ணீங்க. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சரி நாங்களும் வந்து ஒரு ஐடியா, ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு விஷயங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி வீடு சேல் பண்ண போகிறோம், யாருக்காவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீடு சூப்பராக இருக்குது, ஆனால் எங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டீட்டெயிலுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸு அப்படின்னு சொல்லிட்டு ரூமும் சொல்லியாச்சு, கிச்சன் சொல்லியாச்சு, எப்படி இருக்கும் உள்ளே அப்படின்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு, அப்புறம் ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாமே வந்து நேரில் வந்து கொஞ்சம் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து எல்லாமே நேரில் சொல்லிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். வெளியே வந்து பார்க்க லுக்காக இருக்குது, உள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க டிசைன் கட்டியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஏன் வந்து சொந்த வீட்டை விற்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இங்கே வந்து தூரமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே சேல் பண்ணிட்டு கொஞ்சம் பக்கத்தில் போய்க்கலாம், சிட்டி பக்கமாக போய்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். மற்றபடி எந்த பிரச்சனையுமே கிடையாது. இல்லை கடன் பிரச்சனையும் அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நேரில் வந்து பார்க்குறவங்க விசாரிக்க தான் போகிறீங்க, விசாரித்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். வீடு ரேட்டு, வீடு டீட்டெயிலு, வீடோட தரம் எல்லாமே நீங்கள் குவாலிட்டியாக செக் பண்ணிட்டு தான் வாங்க போகிறீங்க. ஸோ உங்களில் நிறைய பேர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டை விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது, இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு நாங்கள் முன்ன பின்ன பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயிலாக நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.